பிரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை அனைவரும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று,நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றன் ஊற்றில் இலவசமாக கொடுப்பேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். அன்புக்குரியவர்களே, ஆயிற்று என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தையை நாம் காண முடிகிறது. உலக தோற்றம் முதல் இந்த நாள் வரைக்கும் தேவன் இந்த உலகத்தில் ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் திட்டமாக இது அவர் ஏற்படுத்தின காரியங்களிலே அவைகள் செம்மையாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ஆயிற்று என்று சொல்லப்படுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது இனி ஒரு முடிவு வரப்போகிறது இந்த உலகத்திற்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லும்போது அதில் ஒரு வார்த்தை, ஜெயம் கொள்ளுகிறவன் ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரத்துக் கொள்வான். ஒருவன் எதற்கு அடிமையாக இருக்கிறானோ அந்த காரியத்தினால் அவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறான். இன்றைக்கு ஒரு குடி பழக்கமோ அல்லது சினிமா பார்க்கிற பழக்கமோ அல்லது ஒரு செல்போன் பார்க்கிற பழக்கமோ ஏதோ ஒரு பாவ காரியம் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் பொழுது நாம் தோற்று போனவர்களாக காணப்படுகிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளுக்கு ஒரே நோக்கம் கிடைக்கிறது, ஒரே லக்கை நோக்கி ஓடக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. அவர்களுடைய நோக்கமெல்லாம் பரம தேசத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கம். ஆகையினாலே அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது தேவனுடைய வசனத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர்களுடைய காலங்களிலே இந்த வசனம் எப்படி காணப்படுதுன்னு சொன்னால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று. ஆண்டவருடைய வசனம் வளர்ந்து பெருகிற்று. அவருடைய வசனம் அந்த காலங்களிலே வளர்ந்து பெருகிறதற்கு ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை. எனக்கு பரிசுத்தமாக வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் துணை செய்கிறதை அந்த இருதயத்துக்குள்ளே காணப்படுகிற பழைய சுபாவங்கள் மாறி ஒரு புதுப்பிக்கப்படும் ஒரு மனிதனாக காணப்படும் பொழுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின என்று சொல்லப்படுகிற ஒரு முகமலர்ச்சியான ஒரு தூய்மையான உண்மையான ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை காணப்படுகிறது. அதன் மூலமாக தேவனுடைய நாமம் மையப்படுகிறது. தேவ வசனம் வளர்ந்து பெருகுவதற்கு இன்னொரு காரணம் என்ன? அங்கே ஏரோது ராஜா குறித்த நாளிலே ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தில் உட்கார்ந்தான். அவளுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள் சொல்கிறார்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரிக்கிறார். அப்பொழுது தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடினாலே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்தே இருந்தான் என்று சொல்லப்பான். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, ஆயிற்று என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை காணப்படுகிறது. இந்த உலகத்துக்குள்ளே எல்லா சிருஷ்டி சிருஷ்டிப்புகளும் எல்லா சிருஷ்டி சிருஷ்டிப்பின் வல்லமைகளும் அப்படியே ஒரு ஏரோப்ளேன் ஏறி இறங்குவது போல இந்த உலகமானது ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. அதற்கு முடிவுக்கு, இந்த உலகத்தின் முடிவு தேவனுடைய ராஜ்யத்தின் துவக்கம். ஆகினால ஜெயங்கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரத்துக் கொள்வான். தோற்று போனவர்கள் சடுதியிலே விழுந்து போவார். அப்போஸ்தலர் காலங்களிலே இன்னொரு காரியத்தை பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம், தேவ வசனம் விருத்தி அடைந்தது, சீசருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று, ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார். தேவ வசனம் விருத்தி அடைந்தது. விருத்தி அடைகிற ஒரு காரியம். திருச்சபைகளிலே ஏராளமான வசனங்களை சொல்லுகிற மக்களுக்கு பரிசுகள் கொடுத்து அதை ஊக்கப்படுத்துகிற அப்படின்னாலே இந்த வசனம் விருத்தி அடைகிறது. சிறு பிள்ளைகள் சிறு வயதிலே வசனத்தை கற்றுக்கொள்கிறார்கள். அந்த வசனமானது அவருடைய வாழ்க்கையிலே தேவ பலத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த வசனம் எதை குறித்து அதிகமாக சொல்லுகிறதுன்னு சொன்னால், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குரிய மகிமையை சொல்லுகிறது. ஆகையினாலே அவருடைய ராஜ்யத்தின் மகிமை எப்ப அப்படி எப்படிப்பட்டது? உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கு தேவனுடைய ஜனங்களுக்கு அவருடைய பிரசங்கத்தினாலே விசுவாசிகளுக்கு தேவனுடைய ரட்சிப்பை பிரசித்தப்படுத்துகிற ஒரு காரியத்தை அவர் செய்கிறார். ஆகையினாலே இந்த உலக வாழ்க்கையில வசனம் விருத்தியை அடைகிறது, வசனம் வளர்ந்து பெறுகிறது. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆயிற்று என்று சொல்லுகிறது. ஒரு தேவ வசனத்தினாலே உலகத்தை ஜெயித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மனுஷன் இந்த உலகத்திலே எதின் மூலமாக ஜெயிக்க முடியும் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. மனுஷன் அப்பத்தின் மா அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்படும். தேவ வசனம் நம்மை ஜெயிக்க பண்ணுகிறதாக இருக்கும். ஆகையினால இந்த காலங்களிலே வசனத்தை வாசித்து அவருடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதற்கு தேவனுடைய வசனத்தின் மூலமாக ஜெயிப்பதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னு இந்த உலகத்துக்கு ஒப்பு கொடுத்தவர்கள் குற்றம் சாட்டப்படுகிறதற்கு ஏதுவாக மாறுகிறார்கள். ஆனால் தேவனுடைய பாதத்தில் விழுந்து விட்டால் நம்மை அவர் நீதிமானாக மாற்றி வாழ வைக்கிறார். வாழ்வதற்கு நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த புதிய ஆசீர்வாதத்துக்காக ஸ்தோத்திரம். ஆயிற்று,நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறபடி ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரத்துக் கொள்வான்னு சொல்லியிருக்கு. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தோல்விகளை வெற்றியாக மாற்றித்தாரோம். சிலுவை எங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான இடமாக இருக்கிறது. ஆமாண்டவரே, நம்முடைய அந்த ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாய் சுதந்திரத்துக் கொள்வதற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஜெயங்கொள்ளுகிற பாக்கியத்தை தாரும். நம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளுகிற பாக்கியத்தை தாரும். இயேசுவின் நாமத்திலே கெஞ்சி மன்றாடி ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமென்.